செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். அமெரிக்காவினுடைய விமானப்படை மற்றும் கடற்படைக்கு சொந்தமான இரண்டு விமானங்கள் விபத்துக்குள்ளாகி வெடித்து சிதறி இருக்கின்றன. இதன் காரணமாக மிகப்பெரிய ஒரு நஷ்டத்தை அமெரிக்கா இப்போது எதிர்கொள்கிறது. அது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். அன்பான நேயர்களே, இரண்டு வெவ்வேறு சம்பவங்களின் போது தென்சீன கடலில் உளவு பணிகள் மற்றும் இராணுவ நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்த இரண்டு விமானங்கள், குறிப்பாக MH-60R சீ ஹோக் ரக உலங்கு வானூர்தி ஒன்று, அதே போல மற்றொரு சம்பவமாக பதிவாகி இருக்கிறது அமெரிக்காவுக்கு சொந்தமான FA-18F super hornet தாக்குதல் ஜெட் ரக விமானம். இந்த இரண்டும் வெடித்து சிதறி இருக்கக்கூடிய சம்பவங்கள் பதிவாகி இருக்கின்றன. அதன் அடிப்படையில் பார்க்கின்ற போது அதிகாலை 2:45, மன்னிக்கவும் பிற்பகல் வேளையிலே, மன்னிக்கவும் 2:45 மணிக்கு பிற்பகல் வேளையிலே 60R MH60R சீ ஹோக் என்று சொல்லக்கூடிய உலங்கு வானூர்தி உள்ளூர் நேர பிரகாரம் வெடித்து சிதறி இருப்பதாக அமெரிக்காவினுடைய கடற்படை உறுதிப்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக கடற்படைக்கு சொந்தமான மிக முக்கியமான 73வது ஸ்ட்ரைக் ஸ்குவாட்ரன் என்று சொல்லக்கூடிய படையணிக்கு பேட்டில் கேட்ஸ் என்ற பெயரில் அழைக்கப்பட்ட இந்த ஹெலிகாப்டர் கடல் பாதுகாப்புக்காக நியமிக்கப்பட்டிருந்த இந்த உலங்கு வானூர்தி இவ்வாறு வெடித்து சிதறி இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இதில் பயணித்த மூன்று விமானிகளும் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இதேவேளை இந்த சம்பவம் இடம்பெற்று 30 நிமிடங்களுக்கு பிறகு இரண்டாவது வெடிப்பு சம்பவம் பதிவாகி இருக்கிறது. அதில் FA-18F super hornet போர் விமானம் ஒன்று வெடித்து சிதறி இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த தாக்குதல் விமானம் 22வது தாக்குதல் படையணிக்கு சொந்தமான ஃபைட்டர் ஸ்குவாடனில் கீழ் வருகின்ற ஃபைட்டிங் ரெட் காக்ஸ் என்று அழைக்கப்படுகின்ற விமானம் என்று தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக இதுவும் ஒரு மிக முக்கியமான அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு பிரிவிலே வரக்கூடிய ஒரு விமானம் என்பதை இந்த நேரத்தில் குறிப்பிட்டாக வேண்டும். குறிப்பாக இந்த இரண்டுமே கேரியர் ஸ்ட்ரைக் குரூப் 11 என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள், 11வது தாக்குதல் படைப்பிரிவுக்கு சொந்தமான ஒரு மிக முக்கியமான இரண்டு விமானங்கள் என்பதுதான் மிக முக்கியமானது. என்றால் இந்த பிரிவு தான் அதனை மேற்கொண்டிருக்கிறது. குறிப்பாக இன்னும் ஒரு விடயத்தினை இங்கே சுட்டிக்காட்டியாக வேண்டும். உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதாக இருக்க வேண்டும். செங்கடல் பிராந்தியத்தில் ஏற்கனவே நாங்கள் பிரத்யேகமாக சில மாதங்களுக்கு முன்னர் தகவல்களை வெளியிட்டிருந்தோம் இல்லையா? இரண்டு FA தாக்குதல் அதாவது சூப்பர் ஹார்னட் ஜெட் ரக விமானங்கள் செங்கடலிலே மூழ்கி இருந்தன என்று. ஒன்று ஹவுதிகளின் தாக்குதலிலே வீழ்த்தப்பட்டது, மற்றையது கப்பல் திருப்புகின்ற போது விழுந்தது கடலிலே என்று குறிப்பிட்டிருந்தோம். இதன் காரணமாக தலா 60 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் ஒரு விமானத்திற்கு நஷ்டம் ஏற்பட்டிருந்தது அமெரிக்காவுக்கு. இப்போது அந்த சம்பவம் இடம்பெற்று அமெரிக்காவினுடைய பொருளாதார மீட்சி பெறுவதற்குள்ளாகவே இப்போது இந்த சம்பவமும் பதிவாகி இருப்பது மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. இது தென்சீன கடலில் இடம்பெற்றிருக்கிறது என்பதுதான் மிக முக்கியமானதாக இருக்கிறது. குறிப்பாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஆசியாவிற்கு விஜயம் செய்திருக்கக்கூடிய சூழலில், அதுவும் சீனாவுக்கு வரும் வாரத்தில் விஜயம் செய்து அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி என்ற வகையிலே இரு நாட்டு தலைவர்களும் பேச உள்ள சூழலில் சீன ஜனாதிபதியோடு இந்த சம்பவம் பதிவாகின்றமையும் இங்கு சுட்டிக்காட்ட வேண்டியதாக இருக்கிறது. குறிப்பாக அமெரிக்கா மற்றும் சீனாவுக்கு இடையிலே வர்த்தக போர் உக்கிரமடைந்துள்ள நிலையிலே அதற்கான வரி தீர்வை விதிப்புகள் தொடர்பிலும் இந்த சம்பவத்தின் போது பேசுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த சம்பவங்கள் எல்லாம் ஒருங்கு இடம்பெற காத்திருக்கக்கூடிய சூழலில் இந்த சம்பவம் பதிவாகின்றமை தான் சுட்டிக்காட்டத்தக்கதாக இருக்கிறது. தற்போது அவர் மலேசியாவிலிருந்து ஆசியாவினுடைய சுற்றுப்பயணத்தில் இருக்கிறார். அதனைத் தொடர்ந்து ஆசியான் மாநாட்டின் அடுத்த கட்டமாக அவர் சீனாவினுடைய தலைவரை சந்திப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.